அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ரோட்ல போறவங்க எல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்றாங்க. நீ இந்து முன்னணியான்னு கேட்டாங்க. நான் ஹிந்துன்னு சொன்னேன். அப்ப பிடிச்சி அரெஸ்ட் பண்ணோன்றாங்க. இதுதான் இந்த விழுப்புரம் மாவட்டத்து காவல்துறையினுடைய செயல்பாடா இருக்குது. இது செய்யலாமா? சரி வரேங்க ஐயா, ஒண்ணும் இல்லை, வரேன் வரேன் வரேன், ஒரு நிமிஷம் நான் வரேன். எங்க போனாலும் என்ன அந்தமான் சிறையில கூட தூக்கி போய் போடுங்க உங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் உங்க காவல்துறையும்.
சரி ஏறுங்க.
ஆனா தப்பான விஷயம், ரோட்ல போறவங்க எல்லாம் கூட்டு இந்துவான கூட்டு பண்றது, நடமாட முடியாத அளவுக்கு காட்டு மிராண்டி தர்பார் ஆட்சி நடக்குது இங்க தமிழ்நாட்டுல.
சரி
இது ரொம்ப தப்பான விஷயங்க. இது நீங்க செய்யறது.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், ஏறுங்க ஏறுங்க.
இந்த விஷயம் எல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நாள் நீடிக்காது. இது மக்கள் பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு காவல்துறை ரோட்ல போறவங்களை கூட்டி வச்சு இந்து முன்னணியா என்ன ஒண்ணு நான் இந்துன்னு சொன்ன உடனே ஏறி ஏறுன்னு ஏற ஏத்த ஒரு என்ன காரணத்துக்காக என்ன அரெஸ்ட் பண்றீங்க?
பரவாயில்ல சார். இல்லை சார், இல்லை சார். சார் கைதுனா என்னங்க சார்?
ஒரு காரணத்தை சொல்லுங்களா. என்ன என்ன அரெஸ்ட் பண்றதுக்கான காரணம் சொல்லுங்க. என்ன எதுக்காக நீங்க அரெஸ்ட் பண்றீங்க?
உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களை நான் கேட்டேன்.
ஏன் தமிழ்
ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து வந்து நாங்கள் அனுமதி மறுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட.
ஆர்ப்பாட்டம் நான் பண்ணனா, கோஷம் போட்டனா, ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தனா, நான் இந்து முன்னணியா ஏதாவது பொறுப்புல இருக்கிறனா?
என்னங்க? இல்ல இல்ல இல்ல, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை சார், உங்களை முன்னெச்சரிக்கை கைது பண்ணிருக்கோம்
ரோட்ல பருவல புடிச்சு அரெஸ்ட் பண்ணா இது தப்பான விஷயம் இல்லைங்களா? ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
சார். கைதுன்னு சொல்லிட்டேன் சார், காரணத்தை சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ஐயா கைதுங்க ஐயா.
ஏற மறுக்கிறீங்களா?
காரணம் என்ன? என்ன நான் ஏறுறேன், இப்ப ஏறுறேன்.
ஏறுங்க, அதை சொல்லிடுங்க. ஏறுங்க, ஏற மறுக்கிறீங்களா?
என்னங்க இது? நாங்க தேசபக்தர்கள்ங்க. நாங்க ஒண்ணும் இந்த மாதிரி இதுவான ஆளு இல்ல.
அது உங்களை யாரும் குறை சொல்லல சார். சார் உங்களை யாரும் குறை சொல்லவே இல்லை.
என்ன அரெஸ்ட் பண்ணி எடுத்து போற அதானா?
உங்களை யாரும் குறை சொல்லல சார். நீங்க ஏறுங்க.
வெள்ளைக்காரன் ஆட்சி நடக்குதா இல்ல இங்க முகலாயர் ஆட்சி நடக்குதா? இது எல்லாம் தமிழக மக்கள் பாத்துக்கின்னு இருக்கிறீங்க. இந்த காட்டுமிராண்டி தர்பாருக்கு நீங்க தான் முடிவு சொல்லணும்.